இன்றைக்கி இந்த வாழைப்பூவின் மகத்துவத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அறுசுவைகளின் ஒன்றான துவர்ப்பு இந்த வாழைப்பூவில் அதிக அளவு உள்ளது. இதில் இரும்பு சத்து, மக்னீசியம் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சோகையை குணமாக்கும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யவும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இது ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அல்சர் பிரச்சனைகளையும் இது சரி செய்யுது. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா வாழைப்பூ வடை. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வாழைப்பூ வடைன்னு சொன்னாலே இதை எண்ணெயில் போட்ட உடனே பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு ரொம்ப பயப்படுவாங்க. இதை பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். எப்போவுமே வாழைப்பூ வாங்கும்போது ஒரு சில டிப்ஸுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எப்போவும் கடையில் வாங்கும் பொழுதே அதுலேருந்து அந்த பூவிலேருந்து ஒரு பார்ட் எடுத்து உங்கள் வாயில் போட்டு பாருங்கள். துவர்ப்பு இருக்கலாம், ஆனால் கசப்பு இருக்கக்கூடாது. கசப்பு இருந்ததுன்னா அந்த வாழைப்பூவை நீங்கள் அறவே வாங்கக்கூடாது. ஸோ இது ஒரு டிப்பு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டுக்கடலை நம்ம இதில் மாவாக ஆட் பண்ண போடுறோம், பவுட்ராக போட போகிறோம். இதில் நம்ம வந்து அரைக்கும்போது அதில் ஆட் பண்ண போகிறதில்ல, அதை தனியாக பொடிச்சு போட போகிறோம். இன்னொன்று, இதை நீங்கள் குக் பண்ணும்போது உங்களோட ஆயிலோட ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கணும். லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் வாழைப்பூ வடை செய்கிறதுல நீங்கள் பயப்படவே வேணாம். நார்மலாக வடை செஞ்சு கொடுக்குறத விட இந்த வாழைப்பூ வடை செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதோட ஒரு ஹெல்த்தியான பொருளும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம், நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, வாழைப்பூவை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது அது உதிர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு பிரியறதுக்கு சான்ஸே கிடையாது. இதோட ப்ரிப்பரேஷன் என்னென்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு வாழைப்பூ எடுத்துங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பூ எடுத்துக்கோங்க. முழுமையும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது இந்த குடல் அப்படிங்கிற பார்ட்டு இந்த வாழைப்பூவில், இதை நீங்கள் கட்டாயமாக ரிமூவ் பண்ணணும். அடுத்தது இதில் நரம்பு அப்படின்னுங்கிற ஒரு பார்ட் இருக்கும், அதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு தான் குக் பண்ணணும். இதை நாங்கள் வந்து நரம்பு குடல்னு சொல்லுவோம். உங்கள் பக்கத்தில் இதை என்ன சொல்வீங்கன்னு தெரியல. அடுத்தது இதுலேருந்து ஒரு பார்ட் எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா கசப்பு இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே இதை வாங்கும்போதே நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாம் பார்த்துடலாம். வாழைப்பூ, மஞ்சள் தூள், அப்புறம் சோம்பு, காய்ந்த மிளகாய், பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், பெருங்காயத்தூள், உப்பு, பொட்டுக்கடலை, அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை, ஊற வச்ச கடலை பருப்பு, அதுலேருந்து கொஞ்சம் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்காக வடை பொரிக்கும் போது இன்க்ரீடியண்ட்லாம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பொட்டுக்கடலையை பொடிஞ்சு வச்சுருக்கோம், பூண்டை தட்டி வச்சுருக்கோம், வெங்காயத்தை அரிஞ்சாச்சு, கடலைப்பருப்பை இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரஃப்பாக நம்ம வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடு போட்டு நம்ம எடுக்க போகிறோம். அதனால் நைஸாக அரியணும்னு அவசியம் இல்லை. மோரில் போட்டு நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் இந்த கடலைப்பருப்பில் ஒன் பை ஒன்னாக சேர்க்க போகிறோம். சப்போஸ் இந்த வாழைப்பூவில் நீங்கள் தண்ணியோடு சேர்த்துட்டிங்கன்னா தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணி இருக்கக்கூடாது வடைக்கு. அடுத்தது நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணுறோம். தட்டி வச்சுருக்க பூண்டுகளை சேர்த்துக்கிறோம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க, தட்டி சேர்த்துக்கோங்க பூண்டை. எல்லா வெங்காயத்தையுமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பொட்டுக்கடலை. இதை மாவாக பண்ணும்போது அது வந்து ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், உங்களுக்கு பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். பெருங்காயம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி ஒரு வடை பதத்துக்கு நம்ம அரைச்சி இதை எடுத்துக்க போகிறோம். இப்படி தான் இருக்கும் நம்ம அரைச்சதுக்கு பிறகு. இதில் தண்ணி இல்லை பார்த்தீங்களா, கொர கொரன்னு இருக்குது, எல்லாமே ஒன்று சேர்ந்து இருக்குது. நம்ம உருட்டுனாலும் தட்டுனாலும் ஒரே ஸ்டேஜில் நமக்கு வருது. லிக்விடாக கீழே வழிஞ்சி வராத அளவுக்கு இருக்குது. இதை எப்படி தட்டுறதுன்னு நான் காட்டுறேன். உங்களோட உள்ளங்கையை எடுத்துக்கோங்க. மேலே உள்ள உள்ளங்கையை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி வரும். பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி தட்டி பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு எண்ணெயில் இறக்குங்க. டைரெக்டாக போட வேணாம், எண்ணெய் மேலே தெறிக்க சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி மெதுவாக உள்ளே இறக்குங்க. மேலேருந்து போட்டிங்கன்னா உங்கள் மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எண்ணெயில் போட்டு நீங்கள் போடும்போது உங்களோட ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கணும். அடுத்தது மீடியத்துக்கு சேஞ்ச் பண்ணணும். லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். சிம்மில் இருந்தால் எண்ணெயும் குடிக்கும், அதே சமயத்தில் பிரியறதுக்கும் சான்ஸ் இருக்கும். இதை ரெண்டு தப்பை மட்டும் நீங்கள் செஞ்சிட வேணாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு ஒன்று வரும். நல்லா டேஸ்டியான ஒரு வாழைப்பூ உங்களுக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நார்மல் வடையை விட இதில் ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணி, நார்மலாக நீங்கள் வாழைப்பூவில் பொரியலோ கூட்டோ இது மாதிரி எது செஞ்சாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வடையாக நீங்கள் கொடுக்கும்போது நார்மல் வடை மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. அது பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ஈவினிங் டயத்தில் கொடுத்தீங்கன்னா பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. எண்ணெயை பாருங்கள் லாஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு. ஹெல்த்தி ரெசிபி உங்களுக்கும் வேணும்னா Priyamana samayal Araiyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வாட்ச் பண்ண முடியும்.